தமிழரசு கட்சியினுடைய எதிராளிகள் பொது நிலைப்பாடாக ஒரு நிலைப்பாட்டை நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பது, வழக்கு தொடுநரால் கேட்கப்பட்ட நிவாரணங்கள் அனைத்தையும் வழங்குவது, மீண்டும் தமிழரசு கட்சிக்கு தலைவர், பொதுச் செயலாளர், பொதுச்சபை உறுப்பினர்களை தெரிவு செய்வது, இவ்வாறான ஒரு முடிவை இன்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு வவுனியாவில் கூடி முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்ற ஒரு முடிவினை தான் தமிழரசு கட்சிக்கு எதிராக யாப்பை மீறி நிர்வாகம் செயற்படுகின்றதென இந்த வழக்கை தொடுத்தவர் சமாதான பேச்சுவார்த்தையின் பொழுது நிபந்தனையாக முன்வைத்தார். அவ்வாறு நிபந்தனையாக முன்வைக்கப்பட்ட பொழுது தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதனை முற்றாக நிராகரித்திருந்தார்கள். அப்படி இல்லை என்றால் இந்த வழக்கு மிக வேகமாகவே முடிவிட்டிருக்குமா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தமிழரசு கட்சியினுடைய வழக்கு திருகோணமலையில் தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் ஒருவரினால் தமிழரசு கட்சியினுடைய பொதுச்சபை தவறான முறையில் கூடி, தவறான எண்ணிக்கையில் கூடி, தவறான முடிவை எடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் தேசிய மாநாடு ஒன்று இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அந்த தேசிய மாநாட்டுக்கு இடைக்கால தடை உத்தரவை வழங்குமாறு திருகோணமலை நீதிமன்றத்திடம் வழக்கு தொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு வழக்கில் பதினான்கு நாட்கள் தடை வழங்கப்பட்டது. அந்த தடை உத்தரவு இன்று வரை தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. குறிப்பாக பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இந்த தடை உத்தரவு வழங்கப்பட்டது. திருகோணமலையைச் சேர்ந்த சந்திரசேகரம் பரா என்பவர்தான் இந்த வழக்கை தொடுத்திருந்தார். இந்த வழக்கினுடைய வழக்கு தொடர்ந்த சார்பு சட்டத்தரணியாக ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெப்ரி அழகரட்னம் இருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய புதிய தலைவராக ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி சிவஞானம் சிறிதரன் தெரிவு செய்யப்பட்டார். இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி மாதம் புதிய செயலாளர் மற்றும் மத்திய குழு நிர்வாக குழு உறுப்பினர்களாக ஒரு ப- பகுதியினர் தெரிவு செய்யப்பட்டனர். எனினும் அந்த தெரிவு தவறான முறையில் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் சிலர் குற்றம் சுமத்தினார்கள். அதனுடைய வெளிப்படுத்தலாக மீண்டும் பொதுச்சபை கூடி பொதுச் செயலாளர் மற்றும் பிற நிர்வாக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள் என்ற செய்திகள் வெளிவர ஆரம்பித்தது. எனினும் தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் தலைவர் தெரிவு, செயலாளர் தெரிவு மற்றும் பிற நிர்வாக தெரிவுகள் இடம்பெற்று விட்டது, இனி தேசிய மாநாடு ஒன்றுதான் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையிலான கருத்துக்களை முன்வைத்தனர். ஆகவே இது தொடர்பில் இரண்டு பகுதியினரும் மாறி மாறி கருத்துக்களை முன்வைத்து வந்தனர். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழரசு கட்சியின் புதிய தலைவருக்கான தேர்வில் தோல்வியடைந்த உறுப்பினரான நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்றினை சிவஞானம் சிறிதரனுக்கு அனுப்பியிருந்தார். நீங்கள் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் உங்கள் பதவியை எடுங்கள், நீண்ட காலமாக தாமதிக்கப்படுகின்றது நிர்வாக தேசிய மாநாடு, அந்த தேசிய மாநாடு மிக விமர்சையாக கூட்டப்பட வேண்டும், எங்கும் இந்த விடயம் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டால் நான் உங்களுக்கு ஆதரவாக நிற்பேன் போன்ற ஒரு கடிதத்தை ஆரம்பித்தார்.
அனுப்பியிருந்தார். அதன் பின்னர் தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவர் சம்பந்தன் அவர்களை சிவஞானம் ஸ்ரீதரன், சா சிவஞானம் போன்றோர் சந்தித்து பேசினார்கள். அவர் அந்த நேரம் ஒரு அட்வைஸ் ஒன்றை வழங்குகின்றார். தமிழரசு கட்சியினுடைய பொதுச்சபையை கூட்டி ஒரு முடிவை எடுங்கள், அந்த இடத்தில் மீண்டும் செயலாளர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமாக இருந்தால் அன்றே புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்யுங்கள், அன்றே தேசிய மாநாட்டையும் நடத்துங்கள் என்று. ஆகவே தமிழரசு கட்சியின் இரண்டு பிரிவினராக இருந்தவர்களுக்குள் ஒருவருக்கு சாதகமாக இந்த சூழ்நிலையும் ஒரு தரப்பினருக்கு எதிரான நிலைமையும் ஏற்படுகின்றது. அதே நேரம் தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாட்டிற்கு திகதியும் குறிக்கப்படுகின்றது. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாடு இடம்பெறும் என்று. ஆகவே தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாட்டில் மீண்டும் பொதுச்சபை கூடி செயலாளர் உட்பட நிர்வாக தெரிவுகள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தான் தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்துக்கு சென்று தேசிய மாநாட்டுக்கு தடை உத்தரவை கோரினார். அதே போன்ற ஒரு வழக்கு யாழ் மாவட்டத்திலும் தாக்கல் செய்யப்பட்டது. அங்கும் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டது. குறிப்பாக அது முல்லைத்தீவை சேர்ந்த பீட்டர் இளஞ்செழியனால் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சி இந்த வழக்கை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் பலத்த விமர்சனங்களை சந்தித்தது. தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மாவை சேனாதிராஜா தலைவர், செயலாளராக இருக்கும் சத்தியலிங்கம், நிர்வாக செயலாளராக இருக்கும் குலநாயகம், புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன், புதிய தலைவர் தேர்வில் போட்டியிட்ட எம் ஏ சுமந்திரன், ஜோகேஸ்வரன், புதிய செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட குகதாசன் போன்றோர்தான் இந்த வழக்கின் எதிராளிகளாக பெயரிடப்பட்டார்கள். எனினும் இந்த வழக்கில் இடைபுகு மனுதாரராக இருவர் இணைந்து கொண்டனர். ஆகவே நீதிமன்றத்தில் இந்த ஏழு பேரும் முன்வைத்த விடயங்கள் என்பது மூன்று பிரிவுகளாக இருந்தது. முதலாவது நீதிமன்ற தவணையின் பொழுது தமிழரசு கட்சியினுடைய ஏழு எதிராளிகளில் ஒரு எதிராளியான எம் ஏ சுமந்திரன் தவிர்ந்த மிகுதி ஆறு பேரும் வழக்கு தொடர்னர் கேட்கின்ற அனைத்து நிவாரணங்களையும் வழங்குகின்றோம் என்ற அடிப்படையில் தங்களுடைய பதிலை அணைத்திருந்தனர். மீண்டும் தமிழரசு கட்சியினுடைய பொதுச்சபை தெரிவு செய்யப்பட்டு அதனூடாக நிர்வாகம் தெரிவு செய்யப்படும், அதற்கு நாங்கள் இணங்குகின்றோம், இந்த வழக்கை நீடித்து இந்த வழக்கை தொடர்ச்சியாக நீடிப்பதற்கு நாங்கள் விரும்பவில்லை போன்ற காரணங்களை கூறி அந்த விடயத்தை தெரிவித்திருந்தனர். எனினும் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் ஆன எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அடுத்த தவணையின் பொழுது தன்னுடைய கருத்தாக அவர் குறிப்பிட்டிருந்தார், சில விடயங்கள் ஏற்கனவே மத்திய குழுவில் எடுக்கப்பட்டிருக்கின்றது, சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது போன்றவற்றினை முன்வைத்து அதன் பின்னர் இந்த நிவாரணத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். எனினும் கடந்த தவணையின் வழக்கு தொடுநர் சார்பாக என்ன முடிவு என்று கேட்கப்பட்ட பொழுது வழக்கு தொடுநர் சார்பான சட்டத்தரணி ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெப்ரி அழகரட்னம் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எதிராளிகள் சார்பில் மூன்று நிலைப்பாடுகள் இருக்கின்றது. ஆகவே அவர்கள் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வருகின்ற பொழுது என்னுடைய பதிலை வழங்குவது சுலபமானது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஆகவே அதன் பின்னர் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு இன்றைய தினம் ஒன்று கூடி ஒரு முடிவை எடுத்திருக்கின்றது. எதிராளிகள் ஏழு பேர் சார்பாகவும் ஒரே முடிவை நீதிமன்றத்திற்கு தெரிவிப்பது, குறிப்பாக இடைபு மனுதாரர்களாக இருக்கின்ற அந்த இருவருடனும் இந்த விடயம் தொடர்பில் பேசிக் கொள்வது, அதில் ஒருவர் தான் இடைபு மனுதாரராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றார், மற்றவர்க்கான ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு கூட காலம் இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய வழக்கு தொடர்நராக இருக்கின்ற திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த சந்திரசேகரம் பரா என்பவருக்கிடம் தமிழரசு கட்சியைச் சேர்ந்தவர்கள் சென்று இணக்கம் தொடர்பில் நீதிமன்றத்துக்கு வெளியில் பேசிக் கொண்டார்கள். அதன் பொழுதும் அவர் வைத்த நிபந்தனை என்பது, தமிழரசு கட்சி தலைவர் தெரிவை நான் ஏற்றுக்கொள்ளுகின்றேன், புதிய செயலாளர் நிர்வாகம் தெரிவு என்பவற்றை ஏற்றுக்கொண்டு தேசிய மாநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் இந்த வழக்கை தான் மீள் பெற்றுக் கொள்ளுகின்றேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்திருந்தார். எனினும் தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் மற்றும் புதிய நிர்வாக தெரிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது சிறிதரன் தரப்பினுடைய விளக்கமாக இருந்தது. ஏனெனில் அங்கு பலர் அந்த பதவி நிலைகளுக்கு வருவதற்கான நிலைமை இருந்தது. அது தொடர்பில் பல்வேறு நபர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். ஆகவே அது ஒரு பிரச்சனையாக தொடர்ச்சியாக நீண்டு சென்றதன் காரணமாக இந்த வழக்கு தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டது. அல்லது அந்த நீதிமன்றத்துக்கு வெளியில் இடம்பெற்ற இணக்கம் என்பது இணக்கமாக முடியவில்லை. ஆனால் நீதிமன்றத்திலும் அதே போன்ற ஒரு நிலைப்பாடுதான் முன்வைக்கப்படுகின்றது. வழக்கு தொடர்புடைய அனைத்து நிவாரணங்களும் வழங்கப்படும் என்றால் மீண்டும் தெரிவு செய்ய போகின்றார்கள். சிவஞானம் சிறிதரனுக்கு தான் இங்கே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான நிலைமை இருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய பொதுச்சபையினால் ஏகமனதாக அல்லது பொதுச்சபையினுடைய தேர்தலில் அதிகூடிய வாக்குகள் வித்தியாசத்தில் தெரிவு செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக அந்த தேர்தலில் போட்டியிட்டவர்களும் அவருடைய வெற்றியை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர் தற்பொழுது தன்னுடைய பதவியை இழக்க இருக்கின்றார். ஒரு நாள் கூட அந்த பதவியினை அவர் வகிக்கவில்லை. புதிய நிர்வாகமாக தெரிவு செய்யப்பட்ட நிலைமை என்பது மத்திய குழுவினால் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அனைவருடனும் கலந்து ஆலோசனை செய்து ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. எனினும் அதற்கு எதிர்ப்பு இருந்தாலும் அந்த புதிய நிர்வாகம், பொதுச் செயலாளர் உட்பட்ட நிர்வாகம் என்பது மத்திய குழுவின் ஒரு தேர்தல் முறைமையினூடாக அந்த விடயம் தெரிவு செய்யப்படவில்லை. அது மத்திய குழுவின் தீர்மானத்தை அங்கீகரிக்கின்றீர்களா அங்கீகரிக்கவில்லையா போன்ற ஒரு வாக்கெடுப்பு தான் இடம்பெற்றது. ஆனால் தலைவர் தெரி தெரிவு என்பது பிரச்சாரங்களை முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசியத்தினுடைய தலைவராக ஒருவர் சிவஞானம் சிறிதரன் முன்வைக்கப்பட்டார். ஆளுமை என்ற அடிப்படையில் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் முன்வைக்கப்பட்டார். ஆகவே அவ்வாறான பிரச்சாரங்கள் வடகிழக்கில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த தேர்தல் தொடர்பில் பலருடைய அவதானம் இருந்தது. எனினும் அந்த தேர்தல் அந்த தேர்தலூடாக வெற்றி அடைந்தவர் அந்த பதவியினை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் தமிழரசு கட்சியினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அல்லது தமிழரசு கட்சியினுடைய அனைத்து செயற்பாடுகளும் அதனை நோக்கி கொண்டு சென்று விட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய நீண்ட கால வரலாற்றில் எவரும் தேர்தலினூடாக பொறுப்பை வகித்ததில்லை, தலைவரோ செயலாளர் அவர் அதற்கென்றோர் தேர்தல் இடம்பெற்றதில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி ஒரு தேர்தல் இடம்பெற்றது. அந்த தேர்தல் வாக்கெடுப்பாகவே இடம்பெற்றது, ரகசிய வாக்கெடுப்பாகவே. அந்த தேர்தல் முடிவுகளின் பொழுதும் எந்தவித குழப்பங்களும் ஏற்படவில்லை. ஆனால் தலைவர் தெரிவுக்கு மாறாக இடம்பெற்ற செயலாளர் மற்றும் நிர்வாக தெரிவில் ஏற்பட்ட குழப்ப நிலைமை ஒட்டுமொத்தமாக மீண்டும் தெரிவு செய்யக்கூடிய நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இங்கு மிக பிரதானமான ஒரு குற்றச்சாட்டாக இருப்பது என்பது தமிழரசு கட்சி தன்னுடைய சொந்த அரசியல் ஜாப்பை மீறி இருக்கின்றது. அந்த ஜாப்பில் மீறிய செயற்பாடாக இருக்கின்ற விடயம் என்பது நூற்றி அறுபத்தொரு பேர், நூற்றி ஐம்பத்தி ஆறோ ஐம்பத்தி நான்கு உட்பட்ட தமிழரசு கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களாக இருக்க முடியும். எனினும் அதை தாண்டி முன்னூற்றி இருபத்தொரு பேர் வாக்களித்திருக்கின்றார்கள். முன்னூற்றி நாற்பத்தொரு பேர் வாக்களிப்பதற்கான தகுதி கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அது ஒரு தவறான விடயம். பொதுச்சபை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தமை என்பது தவறானது. தமிழரசு கட்சியினுடைய ஜாப்பு எழுதப்படுகின்ற பொழுது நாடாளுமன்ற தொகுதி நிலைமைகள் தான் இருந்தது. ஆனால் தற்பொழுது தேர்தல் மாவட்டமாகத்தான் தேர்தல்கள் இடம்பெறுவதுண்டு. ஆகவே இங்கு தேர்தல் தொகுதிகளாக இருந்த விடயத்தினை இவர்கள் பிரதேச சபை, எத்தனை பிரதேச சபை இருக்கின்றதோ அத்தனை பிரதேச செயலகங்களையும் ஒரு தொகுதியாக உள்ளடக்கி இருக்கின்றார்கள். அந்த விடயம் மாற்றம் பெறவில்லை, அது யாப்பில் சரியாக கொண்டு வரப்படவில்லை போன்ற ஒரு குற்றச்சாட்டு. தலைவர் தேர்வில் இறுதியாக இடம்பெற்ற இருபது பேர் நேரடியாக மாவை சேனாதிராஜாவினால் உட்புகுத்தப்பட்டார்கள். ஆகவே அவர்களுடைய பிரச்சனை இன்னும் ஒன்று. மூன்றாவது, செயலாளர் தெரிவு என்பது மத்திய குழுவின் முடிவாக இருந்தது. அதனை ஏற்றுக்கொள்ளுகின்றீர்களா இல்லையா என்பதுதான் நிலைப்பாடாக பொதுச்சபைக்கு தெரிவிக்கப்பட்டது. பொதுச்சபை அதில் முடிவெடுக்கக்கூடிய நிலைமை இருக்கவில்லை. பொதுச்சபையில் இருக்கின்றவர்கள் செயலாளராக போட்டியிடக்கூடிய சூழலும் இருந்திருக்கவில்லை. இவ்வாறான நிலைமைகளும் அங்கு சில கருத்துக்களாக முன்வைக்கப்பட்டது. எனினும் தமிழரசு கட்சியினுடைய வழக்கு எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழரசு கட்சியினுடைய அடுத்த செயற்பாடுகள், நீதிமன்ற செயற்பாடுகள் எவ்வாறு செல்கின்றது என்பது.